எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் தனுஷ்குமார், கேப்டன் டிராக்டர்ஸ்ல சர்வீஸ் இன்ஜினியராக இருக்கேன். தமிழ்நாடு பூரா நான் தான் பார்த்துக்கிறேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கொடிசியா கோயம்புத்தூர்ல இருக்கோம். நாம் சில ஒரு அஞ்சாறு டிராக்டர் அண்ட் இம்ப்ளிமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நாங்கள் நம்ம முப்பது வருஷமாக பார்த்தீங்கன்னா டிராக்டர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மினி மட்டும்தான். அதனால இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட என்னென்ன டிராக்டர்ஸ் இருக்குது, அதோட மாடல்ஸ் என்ன, அப்புறம் இம்ப்ளிமெண்ட்ஸ் என்ன இருக்குது, அதோட மாடல் என்ன, இதெல்லாம் பார்க்கலாம். இது போக நாங்கள் வந்து டீலர்ஸோட கான்டாக்ட் நம்பர்ஸ்லாம் அட்டாச் பண்ணுறோம். நீங்கள் அதை மீறி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். வாங்க வண்டி வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட ஒம்பது கலரில் லான்ச் பண்ணுறோம். பிளாக் வந்து புதுசு மார்க்கெட்டுக்கு, மெட்டாலிக் பிளாக் இது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கேப்டன் டிராக்டர்ஸ்லேருந்து பேசுகிறோம். இங்கே நாங்கள் கொடிசியா கோயம்புத்தூரில் நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம மினி செக்மெண்ட் மட்டும் தான் இத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக பண்ணுறோம் நம்ம. அதில் நாங்கள் இங்கே ஒரு அஞ்சாறு மாடல்ஸ் கொண்டு வந்திருக்கோம், ப்ளஸ் இம்ப்ளிமெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லா மக்களும் வந்து எங்களுக்கு ஆதரவு தரணும். இப்போ நான் என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, என்னென்ன இம்ப்ளிமெண்ட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், வாங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது நம்மளோட இருபது ஹெச்பி சிங்கிள் சிலிண்டர் டிராக்டர். நம்ம கிட்ட கிட்டத்தட்ட நைன் கலர்ஸில் டிராக்டர் அவைலபிள் இருக்குது. நம்மளுக்கு எந்த கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். இண்டஸ்ட்ரியிலேயே நம்ம கிட்ட இருக்க கலர் பேட்டர்ன் வேறு யாருக்கிட்டையும் கிடையாது. எல்லாரும் வாங்க. இது வந்து இருபது ஹெச்பி சிங்கிள் சிலிண்டர் டிராக்டர் நம்ம பார்க்க போகிறது. பார்த்தீங்கன்னா இது நம்மளோட ஓன் இன்ஜின். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபீல்டு மார்ஷல் இருந்து பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்மளோட ஓன் இன்ஜினில் வாங்கி தயாரித்து நம்ம இருபது ஹெச்பியில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா nine plus three gear box இருக்குது, ஆயில் பிரேக் இருக்குது, எல்லாம் இருக்குது. எல்லாம் டாப் மாடல் தான் இது. ஓகே, இருபது ஹெச்பி டிராக்டர்னா இப்போ என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேசிக்காக எல்லாம் பவர் டில்லர் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ரொம்ப சிரமமாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. அதோட அடுத்த வருஷம் தான் இது. சிங்கிள் சிலிண்டரில் நம்ம நாலு வீலில் ஓட்டிகிட்டு போகிறது மக்களுக்கு சிரமப்படாமல் ஈஸியாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. ஆ அதாவது இதில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பவர் டில்லர் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா ஒரு எழுநூற்றம்பது எட்நூறு எம்எல் போகுதுன்னா இது ஆவரேஜாக nine hundred to one litre போகும். அதனால வந்து பவர் டில்லர் யூஸ் பண்ணுறவங்க நெக்ஸ்ட் ஸ்டேஜ் நம்மளால இது முடியல, நம்ம மாற்றி ஆகணும், இது நம்மளால உடம்பு தாங்க முடியலங்கிற பட்சத்தில் நெக்ஸ்ட் ஸ்டேஜாக நம்ம டிராக்டருக்கு வரோம்னா இது பேசிக். இதுல இருந்து நம்ம லேர்ன் பண்ண ஈஸியாக இருக்கும். இன்னொன்று எல்லா உழவுக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் என்ன பெனிஃபிட்னா, என்னென்ன இம்ப்ளிமெண்ட்ஸ்னா, நீங்கள் பெரிய வண்டியில் என்னென்ன இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறீங்களோ அது அனைத்து இம்ப்ளிமெண்ட்ஸும் இதுலேயும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு தகுந்த சைஸ் அண்ட் ஷேப்பில் நம்மளே மேனுஃபேக்சர் பண்ணுறோம். நம்ம முப்பது வருஷமாக மினி மட்டும் பண்ணுறனால அதுக்கு தகுந்த இம்ப்ளிமெண்ட்ஸ் ஆர்என்டி பண்ணி நம்ம தயாராக பண்ணிட்டு இருக்கோம். எண்பதுக்கு மேலே இம்ப்ளிமெண்ட்ஸ் நம்மகிட்டே இருக்குது. இப்போ நாங்கள் பேசிக்காக ஒரு நாலஞ்சு இம்ப்ளிமெண்ட் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கோம். நம்ம ஸ்டாலில் எல்லாமே இருக்குது, அதை பார்த்துடலாம் ஒரு. இப்போ நம்ம அடுத்தபடியாக பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து டூ எயிட் த்ரீ. இதுதான் நம்ம கிட்ட இருக்க டாப் மாடலு. மூணு சிலிண்டர் மிட்சுபிஷி என்ஜினு. இது ஆக்சுவலாக முப்பது ஹெச்பி கேட்டகரி. இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா வண்டி ஓடுறதே தெரியாது, ஸ்மூத்னஸாக இருக்கும். அப்புறமேட்டு இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை டு ரெண்டு லிட்டர் தான் போகும். நீங்கள் பெரிய வண்டியில் யூஸ் பண்ணுற அதே மாதிரியான எல்லா இம்ப்ளிமெண்ட்ஸும் இதுலேயும் யூஸ் பண்ணலாம்.
வாடகைக்கு ஓட்டுறவங்க, சேடை ஓட்டுறவங்க, இப்போ சேறு ஓட்டுறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி தான் ஓடும்பாங்க. பட் இதுலேயே நம்ம பண்ணலாம், இது சூப்பராக ஓடும். இன்னொன்று இது வெயிட் கம்மி, எந்த இடத்துலையும் சங்காது, அதாவது புதையாது, மண்ணுக்குள்ளே புதையாது, மேலாப்லேயே வந்துடும். அதனால இதில் எல்லா வேலையும் பார்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வண்டி தான் பெஸ்ட்டுன்னு நினைக்காதீங்க, சின்ன வண்டியிலும் எல்லாம் பண்ணலாம். அதுக்கான டிராக்டர் தான் இது. இப்போ அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா இது two eight zero Simpson engine வச்ச வண்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா twenty six H P double cylinder engine. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான சேர் உழவு எல்லாத்துக்குமே ஓட்டிக்கலாம். நீங்கள் பெரிய வண்டி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதோட புல்லிங் பவர் வேற மாதிரி இருக்கும். ஓட்டுற கஸ்டமருங்களை பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நாங்களும் கஸ்டமர் ஃபீட்பேக் தான் உங்ககிட்ட சொல்கிறோம். அதனால வந்து பெரிய வண்டி எடுக்கிறதுக்கு இல்லை வாடகை வாடகை கட்ட முடியாதவங்க இல்லை ரொம்ப காஸ்ட் ஆகுது, கிடைக்காத வண்டிகள், அந்த மாதிரி இடத்தெல்லாம் நம்ம இப்போ வண்டி ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் போட்டு எடுக்கிறோம்னா நீங்கள் ரெண்டு வருஷத்துல வண்டியும் சொந்தமாயிரும். இதையே எல்லா இம்ப்ளிமெண்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றரை லிட்டர் தாங்க போகும். இப்போ நம்ம வாடகைக்கே ஓட்டினாலும் இதில் நல்ல லாபம் பார்க்கலாம். என்னன்னா மணிக்கு இப்போலாம் வந்து எட்நூறு தொள்ளாயிரத்துக்கு கம்மி யாரும் வரதில்லை சின்ன வண்டியை பொறுத்த வரைக்கும். இப்போ ஆவரேஜாக எல்லாம் ஆயிரம் ரூபா வாங்குறாங்க எல்லா இம்ப்ளிமெண்ட்டுக்கும் சேர்த்து. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு நூற்றம்பது டு இரநூறுவா தான் டீசல் செலவாகும். அது போக ஒரு முந்நூறுரூவா மெயின்டெனன்ஸ் வச்சுட்டா கூட ஐநூறுரூவா நிற்கும். இந்த லாபத்தை நீங்கள் பெரிய வண்டியில கூட பார்க்க முடியாது. இன்னொன்று ஓன் யூஸ்ல இருக்கவங்களுக்கும் ரொம்ப ஃபிளெக்சிபிளாக இருக்கும். வேணுங்கிறப்ப ஓட்டிக்கலாம், வேணாங்கிறப்ப நிறுத்திக்கலாம். நம்ம வாடகைக்கு ஆள் தேவை தேவையில்ல. என்னன்னா இப்போ வருஷத்துக்கு அறுபது டு எழுபதாயிரம் பெரிய விவசாயிங்களாம் வச்சிருக்காங்க. வண்டி வாடகை மட்டும் ஓட்டுறாங்க. அதுக்கு நீங்க அந்த அறுபதாயிரம் டியூ கட்டினீங்கன்னா அஞ்சு மாச அஞ்சு வருஷத்துல வண்டி உங்களுதாயிடும். வண்டி எல்லாத்துக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க நினைச்ச நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆள் தான் தேவை, டிரைவர் தான் தேவைலாம் இல்லை. இதெல்லாம் குழந்தைங்க ஓட்டுற மாதிரி யார் வேணா எடுத்து ஓட்டலாம், ஈஸியா கத்துக்கலாம். ஒன் வீக் ஏறி உக்காந்தீங்கன்னா நீங்களே கத்துக்குவீங்க. அப்புறம் நீங்க இறங்க மாட்டீங்க வண்டியை விட்டு. இப்ப நீங்க கேட்கலாம், இதுக்கான இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் எங்கப்பா கிடைக்குது அப்படின்னு கேட்கலாம். இங்க வெளியில கிடைக்குதா இல்லையா அப்படின்னு. நம்ம கிட்டே எல்லா இம்ப்ளிமெண்ட்ஸும் இருக்கு. நம்ம இம்ப்ளிமெண்ட்ஸும் எல்லா இம்ப்ளிமெண்ட்ஸும் ஆர்என்டி பண்ணி மேனுஃபேக்சர் பண்றோம். எண்பது பிளஸ் இம்ப்ளிமெண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இப்போதைக்கு சாம்பிளுக்கு இங்க நாங்க ஸ்டால்ல எடுத்துட்டு வந்திருக்கிறது ஒரு நாலஞ்சு இம்ப்ளிமெண்ட் தான். நாங்க அதை காட்டுறோம் பாருங்க. இல்ல இது போக வேற ஏதாவது மல்ச்சரோ ஷெட்டரோ இல்ல எம்பி ஃப்ளோவோ எதுனாலும் உங்களுக்கு தேவைனாலும் நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். நம்ம டீலருங்கிட்டே வாங்கிக்கலாம். எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நம்ம கிட்ட இங்க தமிழ்நாட்டுல ஒரு பன்னெண்டு டீலர் இருக்காங்க. ஆஹ் எந்தெந்த ஊர்ல இருக்கீங்களோ நீங்க, நான் நம்பர் இதுல அப்ளை பண்றோம், பார்த்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஒரு ரெண்டு மூணு இம்ப்ளிமெண்ட்ஸை மட்டும் பார்த்துடலாம்.
அது என்ன இம்ப்ளிமெண்ட்ஸ், அது என்ன எப்படி அதனால என்ன பயன்?
ஆ ஓகே. இப்போ இந்த இம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா இது பேர் போஸ்ட் ஹோல் டிகர்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா இந்த குழி, தென்னங்குழி போடுறவங்க, கரண்ட் கம்பம் குழி போடுறவங்க, இது எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்க பெரிய வண்டியில மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. இந்த இம்ப்ளிமெண்ட் நம்மளே கொடுக்குறோம் சின்ன வண்டிக்கு சேர்த்து. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு அடி வரைக்கும் குழி போட்டுக்கலாம் இதுல.
இது போஸ்ட் ஹோல் டிக்கர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து எம்பி ஃப்ளோ ரிவர்சபிள். இதில் நம்மகிட்ட ரெண்டு மாடலில் வருது, மேனுவல் அண்ட் ஹைட்ராலிக்கு. இப்போ நாங்கள் இங்கே ஸ்டாலில் வச்சிருக்கிறது மேனுவலு, நீங்கள் சாரி ஹைட்ராலிக்கு. நம்ம மேனுவல் வேணாலும் வாங்கிக்கலாம். மேனுவல் உங்களுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பெரிய வண்டி மாதிரி கஷ்டப்பட்டு திருப்பணுங்கிற அவசியம்லாம் இல்லை. மேனுவல் வாங்கிட்டாலே உங்களுக்கு இது போதுமானது. இந்த எம்பி ஃப்ளோ இதில் நம்மக்கிட்ட ரெண்டு ரெக்கை இருக்குது, மூணு ரெக்கை இருக்குது. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நம்மளோட ரொட்டேட்ரு.
சார் ஒரே
அடுத்தது நம்மளோட ரொட்டேட்ரு. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மூணு அடியிலேருந்து மூணே முக்கால் அடி வரைக்கும் ரொட்டேட்டர் இருக்கு சார். அதாவது இது இங்கே இருக்கிறது நம்ம கிட்ட மூணு அடி ரொட்டேட்டர். களை எடுக்கலாம், சேர் ஓட்டலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வாய்க்கா போடுறது. இது வந்து ஒரு வாய்க்கால் போடுறது. நம்ம கிட்ட ரெண்டு வாய்க்கால் போடுறது இருக்கு. அதாவது வாழைக்கு வாய்க்கால் போடுறது, த கரும்புக்கு, இந்த மாதிரி எல்லாம் வந்து இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயே நம்ம கிட்ட ஆப்ஷன் இருக்கு. இது ஒத்த வாய்க்கால், இன்னும் ரெண்டு வாய்க்கால் போடுறதெல்லாம் இருக்கு நம்ம கிட்டயே. வேணுங்கிறத வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ டிக்கரு. இது வந்து இந்த உருளைக்கிழங்கு ஓட்டுறவங்க, இந்த மஞ்சள், இல்லை காட்டில் கொஞ்சம் பெரிய பெரிய ஜல்லி இருக்கு, ஜல்லி எல்லாம் கிளியர் பண்ண காட்டை விட்டு அப்படின்னா நீங்க இந்த மிஷின் வாங்கிக்கலாம். இது வந்து பொட்டேட்டோ எடுக்கிறது. பொட்டேட்டோ விதைக்கிறதுக்கு நம்ம கிட்ட மிஷின் இருக்கு. இன்னும் எழுபதுக்கு மேல இம்ப்ளிமெண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க எப்போனாலும் வாங்க, நம்ம டீலர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க.